பாம்பு கடித்தால் குதிரை இறக்காதா? குதிரைக்கு விஷம் செலுத்தி எப்படி மருந்து தயாரிக்கிறார்கள்? உண்மை என்ன, பொய் என்ன? தமிழகத்துல ஒரு வாரமா சூடான ஒரு வதந்தி ஓடிக்கிட்டு இருக்கு. பாம்பு கடித்தா குதிரை இறக்காது, ராஜநாகம் கடித்தாலும் குதிரை உயிர் பிழைக்கும். சமூக ஊடகங்களில் சின்ன ரீல், ஸ்டேட்டஸ், மீம் எல்லாம் இத கன்ஃபார்ம் மாதிரி போட்டு வச்சிருக்கு. ஆனா உண்மை என்ன? மருத்துவ உலகம் என்ன சொல்லுது? இதை ஒரு நேர்மையான சயின்டிஃபிக் கிளாரிட்டியோட இன்று நாம் பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டீப் எக்ஸ்பிளைனர் videos தினமும் வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஒரே கிளிக் தான் இப்படியான குவாலிட்டி கான்டென்ட் தொடர்ந்து உருவாக காரணம். 1. குதிரை விஷத்துக்கு இம்யூன். இது ஒரு கட்டுக்கதை. முதல்ல ஒரு விஷயம் ஸ்ட்ரெயிட்டா சொல்லணும். குதிரைகள் பாம்பு விஷத்துக்கு இயற்கையாக இம்யூன் அல்ல. அதாவது விஷம் வந்தா குதிரையுமே சாகும். இது சயின்ஸில் சம்மதம். ராஜநாகம், ரஸ்ஸல்ஸ் வைப்பர் மாதிரி தமிழ்நாட்டிலேயே அதிக மரணம் ஏற்படுத்தும் பாம்புகள். அவை கடிச்சா குதிரையும் minutes-க்குள்ளே கொலாப்ஸ் ஆகிடும். நீங்க கேட்டிருப்பீங்க, குதிரைக்கு அதிக உடல் எடை, அதனால் தாங்கிடும். இதுவும் ஹாஃப் ட்ரூத். உடல் எடை அதிகம்னால நிச்சயம் சில விஷ அட்டாக்ல ஸ்லோ பண்ணலாம். ஆனா ராஜநாகம் சிங்கிள் பைட்ல வெளியிடுற விஷம் மட்டும் 400 மில்லிகிராம் வரை, ஒரு மனிதனை 10 தடவை கொல்லக்கூடிய விஷம். அந்த அளவு வெனம் குதிரையின் பிளட் ஸ்ட்ரீம்க்கு போச்சுன்னா அது எந்த இம்யூனிட்டியும் தாங்காது. குதிரை மற்றும் மனிதன் இருவரும் வெனம் நியூரோடாக்சிசிட்டிக்கு சமமான அளவுக்கு வல்னரபிள். அதனால பாம்புகள் குதிரையை கடித்தால் குதிரை இறக்காது என்பது பொய். Cut and clear. இரண்டாவது, அப்படியானால் குதிரைக்கு விஷம் செலுத்தி மருந்து எப்படி தயாரிக்கிறாங்க? இதுதான் மக்கள் குழப்புற பாயிண்ட். அதனால தான் இங்க மித் கிரியேட் ஆகுது. இதன் சயின்டிஃபிக் லாஜிக் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா குழப்பமும் கிளியர் ஆகிடும். குதிரைக்கு நேச்சுரல் இம்யூனிட்டி இல்ல. ஆனா குதிரை விலங்கின் நோய் எதிர்ப்பமைப்பு ஆன்டிபாடிஸை மாசா உருவாக்கும் பவர் கொண்டது. அதனால குதிரை தாங்கும்னு அர்த்தமில்ல, குதிரை உருவாக்கும். இந்த டிஃபரன்ஸ் புரிஞ்சு கொள்ளணும். நாம எப்படி வேக்சினுக்கு ஆன்டிபாடிஸ் டெவலப் ஆகிறதோ அதே பிரின்சிபல்ல தான் ஆன்டிவெனம் ப்ரொடக்ஷன். மூன்றாவது, விஷம் எப்படி கலெக்ட் பண்றாங்க? இது ஒரு சர்ஜிக்கல் ப்ராசஸ். பாம்பின் பற்கள் கீழே ஸ்டெரிலைஸ்டு கண்ணாடி அல்லது சிலிக்கோன் கப் வைக்கிறாங்க. பாம்பு ஸ்ட்ரைக் பண்ணும், வெனம் கீழே துளிரும். அது ஃப்ரீஸ் ட்ரை செய்து லெபார்டரிக்கு அனுப்புறாங்க, தூய்மைப்படுத்துறாங்க. பிறகு டைல்யூட்டட் பிசியோலாஜிக்கல் சலைன்ல மிக்ஸ் பண்றாங்க. இதை தான் ரிஃபைன்டு வெனம்னு சொல்வாங்க. நான்காவது, குதிரைக்கு விஷம் எப்படி செலுத்துறாங்க? இங்கேயே மிக முக்கியமான ட்ரூத். அது ரா வெனம் அல்ல, அது ஃபுல் வெனம் அல்ல, அது வீக்கெண்ட் டீடாக்சிஃபைடு வெனம். அதை ஸ்மால் டோஸா அப்கிரேட் பண்றாங்க, ஒரே ஷாட்டா அல்ல, கிராஜுவலி. இது 2 முதல் 4 மாதம் நடக்கும். அப்போ என்ன ஆகுது? குதிரையின் நோய் எதிர்ப்பமைப்பு இந்த ஃபாரின் பார்ட்டிக்கல் டேஞ்சரஸ்னு ஐடென்டிஃபை பண்ணும். அதுக்கு எதிரா ஆன்டிபாடிஸ் உருவாக்கும். இது நியூட்ரலைசிங் ஆன்டிபாடிஸ், விஷம் எஃபெக்டை பிளாக் பண்ணும் வகை. இந்த ஆன்டிபாடிஸை தானே பிறகு மருந்தாக ஹியூமன்ஸ்க்கு கொடுக்கறாங்க.
குதிரையின் உடலிலிருந்து மருந்து தயாரிப்பது எப்படி? ஒரு கட்டத்தில் குதிரையில் போதுமான அளவு ஆன்டிபாடிஸ் உருவானது கன்ஃபர்ம் ஆகும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க? குதிரையிலிருந்து 3 முதல் 5 லிட்டர் வரை சிறிய பேட்சஸ்ல பிளட் எடுக்கிறாங்க. குதிரைக்கு எந்த பாதிப்பும் வராத மாதிரி வெட்டரினரி சூப்பர்விஷன். அந்த ரத்தத்திலிருந்து பிளாஸ்மா பிரிக்கிறாங்க. அந்த பிளாஸ்மாவிலிருந்து ஆன்டிபாடிஸ் உள்ள ஃபிராக்ஷனை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க. அதையும் அல்ட்ரா பியூரிஃபை பண்ணி ஹியூமன் யூஸ்க்கு சேஃபா ஐசோலேட் பண்றாங்க. இதுதான் ஆன்டிவெனம் வயல். நீங்க ஹாஸ்பிட்டல்ல எமர்ஜென்சியா இன்ஜெக்ட் பண்றது அதுதான்.
6. ஏன் குதிரை மட்டும் பயன்படுத்துறாங்க? இது ஒரு வேர்ல்டு வைட் ஸ்டாண்டர்ட். காரணம் 3. எடைக்கு பெரியது. ஒரே தடவை அதிக ரத்தம் எடுக்கலாம். இம்யூன் சிஸ்டம் மிக வேகமா ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணும். Temperament calm, handling easy. கோழி, ஆடு, நாய் எல்லாமே தியரட்டிக்கலா யூஸ் பண்ண முடியும். ஆனா லார்ஜ் ஸ்கேல் மெடிக்கல் ப்ரொடக்ஷனுக்கு ஹார்ஸ் தான் பெஸ்ட். 7. குதிரைக்கு எந்த ஹார்மும் வருமா? இது எப்போவுமே sensitive topic. Yes, world wide animal ethics rules follow பண்ணணும். எந்த நல்ல லேப்லையும் குதிரை ஓவர் க்ரௌடட் ஸ்டால்ஸ்ல வைக்க மாட்டாங்க. அதிக வெனம் டோஸ் கொடுக்க மாட்டாங்க. பிளட் கலெக்ஷன் லிமிட் ஃபாலோ பண்ணுவாங்க. நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட்ஸ் ப்ராப்பரா கொடுப்பாங்க. வெட்ரினரி செக்கப்ஸ் கண்டினியூவஸ். அதனால குதிரைய கொடுமை செய்றாங்கன்னு சொல்ற videos mostly misinformation or old data. Current antivenom labs humane standards follow பண்றது டாக்குமெண்டட் ஃபேக்ட். 8. பாம்பு கடித்தால் குதிரை தாங்கும். இது ஏன் வைரல் மித்? இரண்டு காரணம். குதிரை சீரம் மற்றும் ஆன்டிவெனம் கன்ஃபியூஷன். மக்கள் சீரம் தயாரிப்பு ப்ராசஸை ஹார்ஸ் சர்வைவலோட மிக்ஸ் பண்ணிட்டாங்க. குதிரை பைட் சர்வைவல் அனக்டோட்டல் ஸ்டோரிஸ். சில விலங்குகள் பைட்ஸ்ல எமர்ஜென்சியா சர்வைவ் ஆனது போல ரேண்டம் இன்சிடென்ட்ஸ் வைரலானது. அந்த ஐசோலேட்டட் எக்ஸாம்பிள்ஸ் மித்தா மாறிடுது. ஆனா scientific evidence clear: horse equal to no natural resistance. முடிவு. உண்மை எப்போதும் எளிமை. குதிரை பாம்பு கடியால் இறக்காது என்பது பொய். குதிரை விஷத்தை எதிர்க்கும் என்பதும் பொய். குதிரை விஷத்துக்கு எதிரான மருந்துக்கு ஆன்டிபாடிஸ் உருவாக்கும் என்பதுதான் உண்மை. மருந்து தயாரிப்பின் பின்னணியில் சயின்ஸ், இம்யூனாலஜி, பயோடெக்னாலஜி மற்றும் மிகுந்த வெட்ரினரி கேர் இருக்கு.
9. ஆன்டிவெனம் எல்லா பாம்புகளுக்கும் ஒரே மாதிரியானதா? இங்கேயே இன்னொரு பெரிய தவறான நம்பிக்கை இருக்கு. ஒரே ஆன்டிவெனம் எல்லா பாம்புகளுக்கும் வேலை செய்யும். இது தவறு. இந்தியாவில் மட்டும் நான்கு வகை பாம்புகள் ஆபத்துக்குள்ளாக்கும். இந்திய நாகம், ரசல்ஸ் வைப்பர், கிரேட் சா ஸ்கேல்டு வைப்பர். இவங்களின் விஷத் தொகுப்பு, நச்சுத்தன்மை, செயல்முறை, தாக்கும் இடம் அனைத்தும் வேற. அதனால லெபார்டரிஸ் பல பாம்புகளின் விஷங்களை மிக்ஸ் பண்ணி பொதுவான பாலிவேலண்ட் ஆன்டிவெனம் உருவாக்குறது.
இந்த ப்ராசஸ்ல குதிரைக்கு ஒரே பாம்பின் விஷம் மட்டும் கொடுக்க மாட்டாங்க. நான்கு வெவ்வேறு விஷத்தையும் குறைந்த அளவில் பிரித்தெடிப்பாக இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இதனால குதிரையின் உடலில் உருவாகும் ஆன்டிபாடிகள் பல வகை விஷங்களை நியூட்ரலைஸ் பண்ணும் திறனை பெறும். அதாவது ஆன்டிவெனம் என்பது ஒரு மருந்து, நான்கு பாம்புகளுக்கு ஒரு சொல்யூஷன். ஆன்டிவெனம் உடனடியாக வேலை செய்யாததுக்கு காரணம் என்ன? ஒரு பாம்பு கடித்த உடனே ஆன்டிவெனம் போட்டா உடனே நலம் வரவில்லைன்னு சிலர் கேட்பாங்க. அதற்கு பயாலஜிக்கல் காரணம் இருக்கு. ஆன்டிவெனம் தானே ஒரு புரோட்டீன். அது உடல் முழுக்க பரவிக்கொண்டு விஷத்தை நியூட்ரலைஸ் பண்ண சில நேரம் தேவைப்படும். இதனால தான் பாம்பு கடியோட முதல் ஒரு மணி நேரம் மோஸ்ட் கிரிட்டிக்கல். அந்த நேரத்துல விஷம் ஃப்ளஷில மட்டுமே இருக்கிறது. அது பிளட் ஸ்ட்ரீம்குள் போகாதிருக்க மிக வேகமா ஹாஸ்பிட்டல் செல்வது அவசியம். ஒரு விஷம் பாடியில டீப்பா ஸ்ப்ரெட் ஆன பிறகு ஆன்டிவெனம் அதை முழுவதும் நியூட்ரலைஸ் பண்ண சில நேரம், சில மணி நேரம் எடுத்துக்கொள்ளும். இதுவே ஆன்டிவெனம் தாமதமா வேலை செய்கிறதுன்னு மக்கள் குறை சொல்றதற்கான காரணம். Why don't we create synthetic antivenom? பலரும் கேட்பாங்க, மருந்து டெக்னாலஜி இவ்வளவு வளர்ந்திருக்கும் போது இன்னும் ஏன் குதிரை மூலமா ஆன்டிவெனம்? காரணம் சிம்பிள். மனித உடலுக்குள் விஷம் வேகமா நச்சுத்தன்மை காட்டும். அதை எதிர்க்கக்கூடிய புரோட்டீனை அதிக அளவில், வேகமாக, குறைந்த செலவில் உருவாக்கக்கூடிய சிறந்த உயிரினம் குதிரை. சிந்தட்டிக் ஆன்டிவெனம் இன்னும் கிளினிக்கல் ஸ்டேஜ்ல இருக்கு. ஆனா அது ஃபுல் ஸ்கேல் யூஸ்க்கு வர குறைந்தபட்சம் 5லிருந்து 10 ஆண்டுகள் ஆகும். அதுவரை குதிரையை அடிப்படையாக வைத்த ஆன்டிவெனம் தான் உயிர் காப்பாற்றும் ஒரே பிராக்டிக்கல் தீர்வு. குதிரையின் வாழ்க்கைக்கு என்ன இம்பாக்ட்? இது உண்மையில் மனிதநேயமான கேள்வி. குதிரை உயிருக்கு ஆபத்து வருமா? World Health Organization WHO standards பின்பற்ற லேப்ஸ்ல குதிரைக்கு அதிக வெனம் டோஸ் கொடுக்க மாட்டாங்க, அதிக பிளட் எடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு டோஸுக்கும் இடையே ரிகவரி டைம் கொடுக்கப்படும். ஆன்டிபயாட்டிக், வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கப்படும். குதிரைக்கு ஓய்வு விடப்படும். சில ஆண்டுகளுக்கு பிறகு ரிட்டையர் பண்ணி நல்ல பராமரிப்பு செய்யப்படும். நல்ல லேப்ஸ்ல குதிரையின் ஹெல்த் என்பதே முதன்மை. சயின்ஸ் தெளிவா சொல்றது, ஆன்டிவெனம் ப்ரிப்பரேஷன் குதிரைக்கு நிரந்தர தீங்கு இல்லை, கொடுமை இல்லாமல் செய்யலாம். சோ WhatsApp ஃபார்வர்ட்ல வர்ற வாடிக்கை கதைகளை நம்பிட வேண்டாம். நிஜம் எப்போதும் லாஜிக், பயாலஜி, எவிடன்ஸ்ல தான் இருக்கும். இந்த விஷம் குதிரை மருந்து ப்ராசஸ் பற்றி இதுவரைக்கும் உங்களுக்கு என்ன புரியாம இருந்தது? அதே மித் இன்னும் யாராவது நம்புறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோவில். நன்றி.
Like and subscribe.